ராதா,
என்னம்மா?
நீ மனசு வச்சா எனக்கு ஒரு உதவி செய்யலாம்.
சொல்லுங்கம்மா.
ஏம்மா, உன் புருஷன் நீ சொல்றபடி எல்லாம் கேட்பான் இல்லையா?
ஆமா.
இந்த கேஸ வாபஸ் வாங்க சொல்லி உன் புருஷன்கிட்ட நீ சொல்லக்கூடாதா?
ஏமா, அப்பா கூட நீ சொல்றபடி எல்லாம் கேட்பாரு இல்லையா?
ஆமா.
இந்த கேஸ வாபஸ் வாங்க சொல்லி நீ அப்பா கிட்ட சொல்லக்கூடாதா?
உங்க அப்பா எவ்வளவு பிடிவாதக்காரன்னு உனக்கு தெரியாது?
அம்மா, நீ எவ்வளவு சுயநலக்காரின்னு இப்பதாம்மா புரியுது. உன் புருஷன் ஜெயிக்கணும், என் புருஷன் மட்டும் தோத்து போகணும், அப்படித்தானே? ரொம்ப நல்லா இருக்குமா? Very good.
ஏம்மா அப்படி சொல்ற? என் புருஷன் யாரு? உங்க அப்பா தானே.
என் புருஷன் மட்டும் யாரு? உங்க தம்பி தானே? என்னம்மா பேசாம ஆயிட்ட? இதுக்கு முன்னாடி உன் தம்பி ஜெயிச்சப்பெல்லாம் எவ்வளவு பெருமைப்பட்டிருக்க, அப்படித்தாம்மா இதுவும். இத பாருமா, மரியாதையா உன் புருஷன் கிட்ட சொல்லி கேஸ வாபஸ் வாங்கி சொல்லு, இல்ல பரிதாபமா கோர்ட்ல தோத்து போயிடுவார்.
சாரதா, சாரதா, நான் அப்புறமா சாப்பிடுறேன்.
ராதா, முதல்ல உங்க அப்பா சாப்பிட்டோம், நான் அப்புறம் சாப்பிடுறேன்.
இல்லைங்க, இது என்ன கோர்ட்டுன்னு நினைச்சீங்களா? டேய் உட்கார்றா, நீங்களும் வாங்க உட்காருங்க. இத பாருங்க, கோர்ட் ஏறின குடும்பம் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்னடான்னா குடும்பத்தையே கோர்ட் ஆக்கிட்டீங்க. வெளியில எப்படி வேணாலும் அடிச்சுங்க, வீட்டுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா தான் நாங்க நிம்மதியா இருக்க முடியும். சாப்பிடுங்க.
சாரதா, இவன் இன்னைக்கு என்ன செஞ்சான் தெரியுமா? என்னை கூண்ல ஏத்திட்டா. என் பேரை கேட்டான், என் உத்தியோகத்தை கேட்டா, என் சர்வீஸ கேட்டா. இவன் கண்ணையும் திறந்து பொண்ணையும் கொடுத்தான் பாரு. எனக்கு இதுவும் வேணும், இன்னும் வேணும்.
நான் கேட்டது என்ன தப்பு? நான் ஒரு லாயர், என் கடமை தானே செஞ்சேன்.
பெரிய கடமை. உன் கடமையை பத்தி எனக்கு தெரியாது.
உங்க கடமை பத்தி எனக்கு தெரியாது. நிரபராதிகளை கைது பண்ணிட்டு குற்றவாளிகளை விட்டுருவீங்க.
நான் பிடிச்சவன் நிரபராதியா கொலைகாரனாங்கிறது ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சா தெரியும். அப்ப தோக்க போறது யாருன்னு சொல்றேன்.
நான் தோத்து போயிடுவேன்னு எதிர்பார்க்காதீங்க. என் தொழில் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
இது நம்பிக்கை இல்ல, ஆங்காரம்.
இல்ல தன்னம்பிக்கை அது உங்களுக்கு இல்ல, அதனாலதான் இப்படி கத்துறீங்க.
என்னடா சொன்ன?
அப்பா, இவர் என்னுடைய கணவர், இவர் மேல கைய ஓங்குறீங்க, அதை பாத்துக்கிட்டேன்னா சும்மா இருக்க முடியாது.
ராதா, புருஷன் புது உறவு கொண்டாடுறியா? இவனை தூக்கி வளர்த்ததும் இந்த கைதான், அள்ளி அணைச்சதும் இந்த கைதான். இன்னைக்கு என்னவோ இந்த கைய ஓங்கிட்டேன்னு பெருசா பேசுறியா?
அவரை நீங்க வளர்த்து ஆளாக்குனது உண்மைதான். அதுக்காக என் கண் முன்னாடி அவரை நீங்க அவமானப்படுத்தணுமா? இனிமே நாங்க இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம்.
ராதா,
நாங்க தனியா போறோம்.
என்ன தனியா போறீங்களா? சாரதா, பாத்தியா அவ என்ன சொல்றான்னு?
ராதா, என்னம்மா இதெல்லாம்?
ஆமாமா, எந்த இடத்துல அவருக்கு மரியாதை இல்லையோ அங்க நான் இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதனாலதான் போறோம்னு சொல்றேன்.
போறியா? போ போ. கடமைக்கு முன்னால கட்டின மனைவியானதும் சரி, பெத்த மகளானாலும் ஒண்ணுதான். I don't care. போங்க, போயிடுங்க.
என்னங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
சாரதா, பெத்த மனம் பித்துன்னு சும்மாவா சொன்னாங்க? இல்லப்பா, இல்ல. இவங்க மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தேன், உயிருக்கு உயிரா நேசிச்சேன். ஆனா இப்போ ஓகே, I don't care. போங்க, எங்க வேணா போங்க, போயிடுங்க.
டேய் ராஜா, நீயாவது நான் சொல்றதை கேளுடா.
சாரதா, கடைசி வரைக்கும் உனக்கு நான், எனக்கு நீ அவ்வளவுதான். யாரை பத்தியும் கவலைப்படாத, போடா.
என்னங்க நீங்க, அவங்கதான் போறேன்னு சொன்னா நீங்க வேற. இப்ப நீங்க வெளியில போக சொன்னது ரெண்டு பேரும் இல்ல, மூணு பேரு. ஆமாங்க, ராதா கர்ப்பமா இருக்கா.
சாரதா, உண்மையாவ சொல்ற? என் மக தாயாக போறா, தாத்தா ஆக போற. ஏம்மா ஏம்மா, ஏன் இதை முதல்லயே சொல்ல?
அந்த நல்ல வார்த்தையை சொல்றதுக்குள்ள இப்படி ஒரு கெட்ட நேரம் வரும்னு நான் எதிர்பார்க்கலையே.
ஐயோ, எவ்வளவு பெரிய தவறு நடந்து போச்சு. அவ போறேன்னு சொன்னா உண்மையாவே போயிடுவா. பிடிவாதக்காரி. சாரதா, பாத்தியா, உண்மையாவே போறாங்க. போய் எப்படியாவது அவங்களை தடுத்து நிறுத்து. போம்மா.
இல்லைங்க
அம்மா, நாங்க போறோம்.
டேய் ராஜா, அவதான் சின்ன பொண்ணு, ஏதோ அவசரப்படுறா, நீ கூட வா.
அக்கா, என் நண்பன் விஜய நிரபராதின்னு நிரூபிச்சு அவன் உயிரை காப்பாத்துறதுக்காக நான் துடியா துடிச்சிட்டு இருக்கேன். ஆனா மாமாவோ அவனை குற்றவாளின்னு நிரூபிச்சு தூக்கு மேடையாத்துறதுக்காக துடியா துடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு ஒரு முடிவு தெரியுற வரைக்கும் இந்த வீட்டுல புயல் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதனால கொஞ்ச நாளைக்கு நாங்க தனியா இருக்கிறதா நம்ம எல்லாருக்குமே நல்லது.
ராதா, ஏம்மா உண்மையாவே இந்த வீட்டு விட்டுட்டு போயிடுறியம்மா? வேண்டாம்மா, எங்க ரெண்டு பேரையும் தவிக்க விட்டுட்டு சொர்க்கமா இருந்த இந்த வீட்டை நரகமாகிட்டு போயிடாதம்மா. வேணா, நான் செஞ்ச தப்புக்கு உன் புருஷன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேம்மா.
ஐயோ, என்னங்க என்ன காரியம் செஞ்சுட்டீங்க? நீங்க அவன் கால்ல விழணும். நமக்கு மட்டும் மான மரியாதை இல்லையா? நாம ஊட்டி வளர்த்து இதுங்களுக்கே இவ்வளவு திமிரு இருந்தா நமக்கு எவ்வளவு இருக்கும்? போட்டு விடுங்க. டேய் போடா. அவளுக்கு அவ புருஷன் கௌரவம் எவ்வளவு பெருசோ அதே மாதிரிதாங்க எனக்கும் உங்க கௌரவம் தான் பெருசு. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீங்க யாரு காலையும் விழ வேண்டாங்க. போகட்டும் விடுங்க. அவங்க இல்லாம நம்மளால வாழ முடியாதுன்னு நினைச்சிட்டாங்களா? டேய், இப்ப முடிவா சொல்றேன், இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. போயிடுங்க.
ஹாய் மாமா,
யாருக்கு? யாரு மாமா?
நான் தான் உன் முறை பொண்ணு மாமா.
எவன் சொன்னான்?
என்ன மாமா நீ அதுக்குள்ள மறந்துட்ட? உன்னை நான் அஞ்சு வயசுல இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன் மாமா.
ஐயோ, என்கிட்ட யாருமே சொல்லியம்மா. பக்கத்துல ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல கேட்டிருந்தா கூட அட்ரஸ் கொடுத்துருப்பானேம்மா.
இப்பதான் நான் சொல்லிட்டேனே மாமா.
மாமாவா? மாமா தானே? இந்த மடப்பைய வக்கீல் வீட்டுல இல்லையே.
இல்லையே.
இப்ப நான் தான் மாமா.
வலது காலை எத்து வச்சு உள்ள வா மாமா.
எந்த கால எடுத்து வச்சு வருதுன்னே தெரியலையம்மா. கொஞ்சம் ஒத்தாசை பண்ணு.
சரி வா.
இன்ஜினுக்கு கறி எலி போடுற மாதிரி போட்டாயாவோ. ஏன் நிக்கிறப்பா, உக்காரு. இவளல்லவோ பெண்ணு, உக்காருன்னு சொன்ன சாஞ்சிட்டாயாவோ. வா வந்துடுறதா. போய் போடு. வக்கீல் வரேன், வக்கீல் வராண்டி.
யாரு மாமா? இவனா? அதுக்கு நீ ஏன் பயப்படுற மாமா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அவளுக்கு உடம்பு சரியா இல்ல. செவ்வாய் தோஷம், ஜலதோஷம். You take vitamin C tablet.
மாமா விளையாடுனது போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் விளையாடலாமா?
இது மீனலோச்சனி, என் முறை பொண்ணு, ஃபாரின்ல இருந்து வந்திருக்கிறா.
ஓ ஓ, அதான் பார்த்தமே.
ரொம்ப சோஷியலா பழகுவா. மீனு, முண்டக்கன்னி அம்மன் கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன்ல, உள்ள போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வா.
சரி.
அப்போ நானும் உண்டகட்டி கோயில் வச்சு.
பார்ட்னர், குரு துரோகம் கூட பரவாயில்ல, ஆனா நண்பனுக்கு துரோகம் பண்றது மகா பாவம்.
ஐயோ, பஞ்சமா பாதகத்துல இதானப்பா லீடிங்ல இருக்குது, எனக்கு தெரியாதா? அது ஒண்ணு இல்லப்பா, இந்த பொண்ணு ஃபாரின்ல இருந்து வந்த பொண்ணா டபக்குன்னு மடியில உட்காந்துருச்சு. நான் சொல்லிட்டு இருந்தேன், மா ஃபாரின்னா நீ எங்க வேணா உட்காரலாம், இது தமிழ்நாடு, நீ பக்கத்துல கூட உட்கார கூடாதுன்னு நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன். மாமா எது மாமா பக்கம்னு கேட்டுச்சு, நீ இந்த பக்கமா வந்துட்ட, அது பக்கத்துக்கு பக்கம் வெக்கத்துக்கு வெக்கம்.
உன்னை நான் நம்புறேன். உள்ள போய் சேலை கட்டிட்டு வரேன். சேலை எடுத்து கொடுத்துட்டு வர்றேன்.
உன்னையும் நான் நம்புறேன்.
பாத்தியா, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கிற மதன மனோகர கும்ம குட்டார லேகியம்.
என்னது?
இத மூணு வேளை நல்லா வழிச்சு முழுங்கினீன்னா டப்பா காலி ஆகும்.
என்னாகும்?
ஒரு இது வரும்.
எது?
அதான் ஒரு இது.
இதுக்கு ஹெல்ப்பா? ஏயா புடவை மாத்தவா இந்த ரகல?
இங்க நடந்ததே வேற.
என்ன
கண்ணா, இனிமே உங்ககிட்ட எதையும் மறைச்சு பிரயோஜனம் இல்லை. இவன் முறை பொண்ணு இல்ல, முறைக்கிற பொண்ணு. ரோடு ஓரத்துல சமத்தியா நின்னுகிட்டு இருந்துச்சு. சரின்னு ஓரம் கட்டி ஒதுக்கிக்கிட்டு வந்தேன். என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், பலிக்கல. நீதான் டாக்டர் ஆச்சே, எப்படியாவது இவளை என் வழிக்கு கொண்டு வந்துரு.
சரி, இன்னி வரைக்கும் டாக்டரா இருந்தேன், இப்ப உனக்காக தொழிலையே மாத்த சொல்றியா? ட்ரை பண்றேன். ஆனா ஒண்ணு, நான் சோதிச்சு பார்க்கும்போது நீ வெளியில இருக்கணும்.
ஏன்
நான் செஞ்ச வேலையை கொஞ்ச நேரத்துக்கு நீ செய்ய. ஏந்திர ஏந்திர ஏந்திர.
சீக்கிரமா முடிச்சிடு. ஐயோ
ஏயா எழுந்திருக்கவே உடம்பு ஒத்துழைக்கல, இதுல ஆசை வேற.
ஹாய்.
பலியாட்ட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாளே.
உக்காரு மாமா,
உக்காரலாமா? ஏன்னா என் கழுத்து சின்னது, நீ பாட்டுக்கு திருக்கிட்டீங்கன்னா வம்பு.
உக்காருனா.
உக்காந்தேன் உக்காந்தேன்.
மாமா மாமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா.
அப்படியா? வக்கீல தான் அவன் கழுத்து உனக்கு பிடிக்கல.
அந்த மாமா என்ன பண்ணுச்சு தெரியுமா?
என்ன படிச்சு
ஒரு லேகியத்தை குடுத்து என்ன நைஸ் பண்ண பாத்துச்சு.
புரிக்கிறவன் அவன் புத்தி அப்படிதான், நான் அப்படி இல்ல.
மாமா மாமா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன வேணும் சொல்லு.
நாளையில இருந்து நீ மட்டும் என்ன தினம் பார்க்க வரணும், என் கூட வந்து விளையாடணும்.
வரனே, விளையாடுறனே.
டாக்டர், என்ன ரிசல்ட்?
கங்க்ராச்சுலேஷன், ஆண் குழந்தை. பின்னனையா என்னவோ பிரசவ ஆஸ்பத்திரி முன்னாடி குறுக்க நடக்க நடக்கிற மாதிரி நடக்கிற நீ.
இந்த ஜோக்கெல்லாம் வேணாம். இப்ப அவ தேர்வாளா மாட்டாளா?
தேரலாம், பட் I am busy.
ஐயோ, இப்படி சொல்லிட்டா எப்படி?
என்னால இன்னைக்கே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியாது. நான் ஒண்ணு செய்யறேன், நாளையில இருந்து தினம் ஏழு மணிக்கு வருவேன். ஒரு ஒன் ஹவர் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து இருபத்தோரு நாளைக்கு செஞ்சா ஒரு வழி ஆயிடுவான்.
அது என்ன இருபத்தோரு நாள் கணக்கு?
ஒரு அரை மண்டலம்.
சரி, எப்படியோ நான் இருக்கும்போது நீ எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் போகலாம். ஆக மொத்தம் அவ படியணும்.
ஏன் லட்சியமா அதான் ஐயா.